கோவை மாநகரில் நாளுக்கு நாள் வாகனங்களின் எண்ணிக்கை, அதிலும் குறிப்பாக கார்கள் மற்றும் இருசக்கர வாகனங்களின் எண்ணிக்கை அதிகரித்து கொண்டே செல்கிறது. ஆனால் சாலைகள் மட்டும் அப்படியேதான் இருக்கிறது. கோவை ரேஸ்கோர்ஸ், அவினாசி சாலை, திருச்சி சாலை, சரவணம்பட்டி, காந்திபுரம், கலெக்டர் அலுவலகம், அரசு ஆஸ்பத்திரி, town hall, crosscut road, Ukkadam உள்ளிட்ட பகுதிகளில் காலை மாலை நேரங்களில் வாகனங்கள் மெல்ல ஊர்ந்துதான் செல்ல வேண்டியுள்ளது. இதற்கு காரணம் வாகனங்கள் பெருக்கம் மட்டுமில்லை. noparking பகுதிகளில் வாகனங்களை நிறுத்துவதாலும் பல்வேறு இடங்களில் பாலம் வேலைகள் நடப்பதாலும் போக்குவரத்து நெரிசல் ஏற்படுகிறது. பீக் அவர்ஸில் போலீசார் போக்குவரத்தை ஒழுங்குபடுத்தினாலும் நெரிசல் தீர்ந்த பாடில்லை. நோ பார்க்கிங்கில் வாகனங்களை நிறுத்தாமல் இருக்க போலீசார் தீவிர நடவடிக்கை எடுத்தால் போக்குவரத்து நெரிசலுக்கு ஓரளவு தீர்வு கிடைக்கும் என்று நம்பப்படுகிறது. ஆனால் அது நடக்குமா என்பதுதான் கேள்விக்குறி.
கோவை மாநகர் மிகவும் வேகமாக வளர்ந்து வரக்கூடிய நகரமாக இருப்பதால் போக்குவரத்து நாளுக்கு நாள் அதிகமாகிக் கொண்டிருக்கின்றது. ஒரு வருஷத்துக்கு 1,00,000 வெஹிக்கிள் ரெஜிஸ்டர் ஆகுது. ஸோ இந்த சூழலில் பொதுமக்கள், வாகன ஓட்டிகள் போக்குவரத்து விதிகளை சரியாக கடைபிடித்தால் மட்டுமே அவர்களுடைய பயணம் பாதுகாப்பாக இருப்பதோடு மற்றவர்களுடைய பயணமும் பாதுகாப்பாக இருக்கும். முக்கியமாக கண்ட இடங்களில் parking பண்ணுறதை நிறுத்தணும். noparking எங்கெங்கே போட்டிருக்குதோ அங்கே ஒரு சில காரணங்களுக்காக பாதுகாப்பை மனதில் கொண்டு noparking board போட்டிருக்கிறோம். ஏற்கனவே நடந்த விபத்துகளின் அடிப்படையில் அங்கே ரோடு குறுகலாகவோ அல்லது விபத்துக்கள் ஏற்படுவதற்கு வாய்ப்பு இருந்தாலும் அந்த இடங்களில் parking பண்ணக்கூடாது அப்படிங்கிறத noparking board போட்டிருக்கோம். அதனால் noparking board இருக்கக்கூடிய இடத்துல வாகனங்கள் நிறுத்தப்பட்டால் அந்த வாகனங்கள் நடவடிக்கை எடுப்பதோடு மட்டுமல்ல, வாகனங்கள் தற்காலிகமாக பறிமுதல் செய்யப்படும் என்பதையும் தெரிவித்துக் கொள்கிறோம். அதே போல் வணிக நிறுவனங்கள் அதிகமாக இருக்கக்கூடிய இடங்களில் வணிக நிறுவனங்களுக்கு வரக்கூடிய வாடிக்கையாளர்களுடைய வாகனங்கள் மட்டுமே அங்கே பக்கத்தில் நிறுத்தணும். மற்ற கடைக்காரங்க, வணிக நிறுவனங்களோட வேலை செய்யக்கூடியவங்க இவங்களுடைய வாகனங்கள் எல்லாமே ரோட்டில் நிறுத்தாமல் அதுக்குள்ள parking ஏரியாக்களில் கொண்டு நிறுத்தணும். ஏன்னா காலையிலேருந்து சாயங்காலம் வரைக்கும் அந்த கடை உரிமையாளருடைய வாகனங்கள் ரோட்டில் நிறுத்தப்படும் போது அது நிரந்தரமாக அந்த ரோட்டினுடைய அகலத்தை குறைக்கக்கூடிய வகையில் இருக்கின்றது. முக்கியமாக மக்கள் நடமாட்டம் அதிகமாக உள்ள கடை தெருக்கள், அதே போல் ஈவன் ரேஸ்கோர்ஸ்லேயும் கூட அது மாதிரி இஷ்யூஸ் இருக்குது. ஏற்கனவே மாநகராட்சி சார்பாக இந்த ஆர்எஸ்புரம் அண்ட் ரேஸ்கோர்ஸ் ரெண்டு இடங்கள்லையும் parking எந்தெந்த இடம் அப்படிங்கிறத காவல்துறையோடு இணைந்து ஃபிக்ஸ் பண்ணிகிட்ருக்குறோம். கூடிய விரைவில் அது ஃபிக்ஸ் பண்ணதுக்கப்புறமா அது தவிர மற்ற இடங்களில் நிறுத்தக்கூடிய வாகனங்கள் மீது நடவடிக்கை எடுக்கப்படும். இப்போ கோவை மாநகரை பொறுத்த வரைக்கும் பல்வேறு வளர்ச்சி பணிகள் தொடர்ந்து நடைபெற்று வரக்கூடிய ஒரு சூழலில் அவினாசி ரோட்டில் எலிவேட்டர் காரிடார், அதே போல் உக்கடம் பகுதியில் உக்கடம் ஃப்ளைஓவர் ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அது கூடிய விரைவில் அது போக்குவரத்துக்காக திறந்து விடப்படும். இந்த இடைப்பட்ட காலத்தில் கொஞ்சம் சிரமங்கள் கண்டிப்பாக இருக்க தான் செய்யுது. இப்போ பீக் ஹவர்ஸில் காவல்துறை சார்பாக அதிக காவலர்களை நியமிப்பதோடு மட்டுமல்லாமல் பிஎஸ் சிஸ்டத்தில் தொடர்ந்து சொல்லிகிட்ருக்குறோம். அதனால் போலீஸ் காவல்துறை சொல்லக்கூடிய அந்த அறிவுரைகளை கொஞ்சம் கேட்டு காவல்துறைக்கு ஒத்துழைப்பு கொடுத்தா எல்லோரும் ஈஸியாக போகிறதுக்கு ஒரு வழி ஏற்படும். முக்கியமாக இப்போ அவினாசி ரோடை பொறுத்த வரைக்கும் பீளமேட்டிலேருந்து ஹோப்ஸ் வரைக்கும் உள்ள பகுதி பீக் ஹவர்ஸில் கொஞ்சம் டைட்டாக தான் இருக்குது. அதுக்காக ஒரு சில டைவர்சன்ஸ் ரொம்ப traffic கன்ஜெஷன் அதிகமாக இருந்ததுன்னா டைவர்சன் கொடுக்குறோம். கூகுள் மேப் இதெல்லாம் பார்க்கும்போது எங்கெங்கே traffic கன்ஜெஷன் இருக்குங்கிறது தெரியும். அதுக்கேற்றால வாகன ஓட்டிகள் டைவர்ஷன் எடுத்து போனாங்க அப்படின்னா அதிக நேரம் போக்குவரத்து சிரமம் ஏற்படுவதை தவிர்க்க முடியும். அதே போல் ஒரு சில ரோடுகளில் இந்த ரோடு ஒர்க்கு நடந்துகிட்டு இருக்குது. அதனாலேயும் வந்து சாலையினுடைய அகலம் குறுகலாக இருக்கின்றது. அதுவும் வேகமாக அந்த பணிகளை முடிப்பதற்கு மற்ற துறைகளுடன் நம்ம கோஆர்டினேட் பண்ணிகிட்ருக்கிறோம். எவ்வளோ வேகமாக அந்த பணிகளை முடித்து அதன் மூலமாக மக்களுக்கு முழுமையான சாலை வாகனங்கள் செல்வதற்கு கிடைப்பதற்கு வசதியாக அந்த வேலையும் நடந்து கொண்டிருக்கின்றது.